ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த சேனலில் ஞாயிறு மறையுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் நல்ல ஆழமான தியானங்கள் போன்றவற்றை நீங்கள் கேட்டு மகிழலாம், பயன்பெறலாம். அதன் மூலமாக நல்ல படிப்பினைகளையும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் எட்டாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இந்த ஞாயிறுக்குரிய வாசகங்கள், முதல் வாசகம் சீராக்கின் ஞானம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு முடிய உள்ள வசனங்கள். அது பேச்சை குறித்து, இறை அச்சத்தை குறித்து நமக்கு சொல்லித் தருகிறது. ஒன்று இறை அச்சம், இரண்டு நம்முடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்று. இரண்டாவது வாசகம் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய உள்ள வசனங்கள். திருத்துதர் பவுல் தன்னுடைய உயிர்ப்பு பற்றிய அந்த போதனையை அவர் நிறைவுக்கு கொண்டு வருகிறார். அதிலே அவர் நாம் வந்து அழியாமையை நாம் அணிந்து கொள்ளுதல் வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக கிறிஸ்துவுக்குள் நாம் அனைவரும் உயிர் தெழுதல் வேண்டும். மூன்றாவது, கிறிஸ்துவோடு இணைந்து வாழுகிற வாழ்வு வெற்றி வாழ்வு. ஆகவே நாம் அனைவரும் அத்தகைய வெற்றி வாழ்விலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புதுப்பித்து புதிய எண்ணங்களோடு நாம் வாழுதல் வேண்டும் என்று அவர் அழகாக குறிப்பிடுகிறார். இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய உள்ள வசனங்கள். முதலாவதாக இன்றைய நற்செய்திக்கு நாம் செவிமடுக்கலாம். லூக்கா ஆறு முப்பத்தி ஒன்பது தொடக்கம். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமை வாயிலாக கூறியது, பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவருமே குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும்.
கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதன் அதன் கனியாலே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பர். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியானது இயேசுவினுடைய மலைப்பொழிவின் நீட்சி அல்லது தொடர்ச்சியாகவே அமைகிறது. மத்தேயு நற்செய்தி ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கருத்துக்களை லூக்கா நற்செய்தியாளர் வேறொரு பதிப்பாக சமவெளி பொழிவாக அவர் நமக்கு தருகிறார். இன்றைக்கு நாம் வாசிக்க கேடுகிற வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதிக்கு இணையான மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபது முடிய உள்ள வசனங்கள் மட்டுமே உள்ளன. மற்றவை இயேசுனுடைய பொதுவான அறிவுரைகள். இந்த நற்செய்தி நூல்களை பிரித்து படிக்கிற பொழுது புதுமைகள், ஓமைகள், அறிவுரைகள், குழந்தை பருவ நிகழ்ச்சிகள், மலைப்பொழிவு, பிறகு இயேசுனுடைய பாடுகள், இறப்பு, இயேசுனுடைய உயிர்ப்பு என்று பிரித்து பிரித்து படிப்பார்கள். அப்படி நாம் பார்க்கிற பொழுது இயேசுனுடைய அறிவுரைகள், இயேசுனுடைய அறிவுரைகளை பொறுத்த மாட்டில் ஜோக்கிம் ஜெரமியாஸ் எனப்படுகிற ஒரு பேரறிஞர் சொல்லுவார், ஆங்காங்கே இயேசு பேசியவற்றுள் சிறந்தவற்றை நற்செய்தியாளர்கள் தொகுத்து நமக்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த இயேசுவினுடைய கூற்று, இயேசுவினுடைய அறிவுரைகளின் தொகுப்பு என்றே நாம் இவற்றை பொதுவாக எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டும். இவை பொதுவான அறிவுரைகளாகவும் இருக்கின்றன. எந்த ஒரு ஞானியும் எந்த ஒரு ஆசிரியரும் எந்த ஒரு குருவும் சொல்லுகின்ற அல்லது வழக்கத்தில் இருக்கின்ற நல்ல ஞானமுள்ள கருத்துக்கள், அதை ஆசிரியராகிய போதகராகிய இயேசுவும் நமக்கு தந்திருக்கிறார் என்று இந்த நற்செய்தியாளர்கள் நமக்கு தொகுத்து தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு திருஅவை நமக்கு தந்திருக்கிற இந்த நற்செய்தியை மூன்று பகுதிகளாக நாம் பிரித்துக் கொள்ளலாம். வசனம் முப்பத்தி ஒன்பது நாற்பது, அது ஒரு உவமை. பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற இன்னொருவருக்கு எப்படி வழிகாட்ட இயலும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இரண்டாவது நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய, அதாவது நாம் வந்து அடுத்தவர்களை குறித்து எப்படி தீர்ப்பிடுகிறோம், நம்மிடத்திலேயே பெரிய குறைபாடு, நம்மிடத்திலேயே பெரிய பலவீனம் இருக்கிறது. ஆனால் அதை மறைத்து விட்டு அடுத்தவர்களுடைய குறைபாட்டை, அடுத்தவருடைய பலவீனத்தை பெரிதாக சொல்லுகிறோமே. நாம் நம்மை உள் ஆய்வு செய்தால் அப்படிப்பட்ட தவறுகளை நாம் செய்ய மாட்டோம், அடுத்தவர்களையும் நாம் புரிந்து கொள்வோம் என்கிற கண்ணோட்டத்தில் அது நமக்கு சொல்லி இருக்கிறது. ஆகவே தீர்ப்பிட வேண்டாம் என்கிற ஒரு கருத்து இந்த இரண்டாவது கருத்து. மூன்றாவது கருத்து மரமும் கனியும். அதுதான் மத்தேயு நற்செய்தியினுடைய மலைப்பொழிவோடு ஒத்து போகிறது. கெட்ட கனிதரும் மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை. மரம் கனி, மரம் என்பது மனிதரை, கனி என்பது வாழ்வின் பண்புகளை அது நமக்கு எடுத்துச் சொல்வதாக இருக்கிறது. ஆகவே கனிகள், மரங்கள், நாம் நல்ல மரங்களாக, நல்ல கனிகள் கொடுக்கிறவர்களாக, நாம் நேர்மை உள்ளவர்களாக, நற்பண்புகள் நிறைந்தவர்களாக நாம் இருத்தல் வேண்டும் என்கிற ஒரு படிப்பினையை அது நமக்கு இங்கே அழகாக சொல்லித் தருகிறது. அன்புமிக்கவர்களே, மனித வாழ்வைக்கு நல்ல சிந்தனைகள் தேவை, நல்ல நெறிமுறைகள், நல்ல வழிமுறைகள், நல்ல கருத்துக்கள் மனிதர்களை எப்பொழுதுமே செம்மைப்படுத்தும். வயல்வெளிகளிலே நாம் பார்க்கிறோமே, நன்றாக வயல்களை வரப்பு வெட்டி பாத்தி கட்டி அதற்கு வாய்க்கால் அமைத்து தண்ணீர் பாய்கிறவாறு களைகளை எடுத்து நாம் செடிகளை வளர்க்கிற பொழுது அது நிரம்பிய பலனை தருகிறது. மனிதர்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். அவர்கள் நல்ல பயிற்சிகளை பெறுதல் வேண்டும், நல்ல கருத்துக்களை உள்வாங்குதல் வேண்டும். ஜெர்மனியிலே ஒரு மடத்தில் நான் தங்கியிருந்தேன். அந்த மடம் வந்து இந்த ஒன்று முதல் ஐந்து வரை இருக்கக்கூடிய பள்ளிகளின் ஆசிரியர்களை உருவாக்குகிற ஆசிரியர் பயிற்சி நிறுவனம். அங்கே ஏறக்குறைய ஒரு நூறு பிள்ளைகள் படித்தார்கள். அது ஒரு ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டல்ல ஒரு அறுபது எழுபது பிள்ளைகள் இருந்தார்கள். அங்கே அந்த பள்ளிக்கூடத்திற்கு நுழைகிற பொழுது வாசலில் ஒன்றை எழுதி போட்டிருப்பார்கள், உங்களுக்கு எவ்வளவு பயிற்சி தேவை, உங்களுக்கு எவ்வளவு பாடங்கள் தேவை, உங்களுக்கு எவ்வளவு அறிவுரைகள் தேவை என்று இப்பொழுது தெரியாது. ஆனால் இப்பொழுது இளமையாய் இருக்கிறீர்கள், இப்பொழுது நீங்கள் அனைத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள், பிற்காலத்தில் அவை உங்களுக்கு கை கொடுக்கும் என்று. ஆகவே இந்த இளம் பிள்ளைகள், இன்னைக்கு எனக்கு இது தேவையில்லை, இன்றைக்கு எனக்கு இது தேவையில்லை, வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பது மதியீனம், அது அழகல்ல. இப்பொழுதே நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டால், எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டால், எல்லாவற்றையும் நாம் அதிலே பயிற்சி பெற்றால் நெருக்கடிகள், சோதனைகள், வேதனைகள் வருகிற பொழுது நாம் அதிலே சிறந்து கையாளலாம் என்கிற ஒரு படிப்பினை. அந்த வார்த்தைகளை அவர்கள் அடிக்கடி அந்த பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்வதனை வகுப்பிலே நான் பார்த்திருக்கிறேன். இங்கே ஆண்டவராகிய இயேசு ஒரு குருவாக, ஒரு ஆசிரியராக, ஒரு போதகராக விளங்குகிறார். சீடர்கள் அவருடைய மாணவர்கள். சீடர்கள் அந்த குருவுக்கு ஏற்ற சீடர்கள், சீடத்துவ பண்புடையவர்கள். ஆகவே சீடத்துவம் நிறைந்த பண்பிலே நாம் எப்படி இருத்தல் வேண்டும், ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தை எப்படி பண்படுத்த வேண்டும், உள்ளத்தை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்கிற செம்மையான கருத்துக்களை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். அடிப்படையில் நாம் இந்த கருத்துக்களை ஆராய்ந்து பார்த்தால் உள்ளார்ந்த விழிப்புணர்வு நாம் அடைதல் வேண்டும். சும்மா மசமசவென்று தேமே என்று இந்த வாழ்க்கையில் போய்க் கொண்டிருக்க கூடாது. ஒரு விழிப்புணர்வு நாம் அடைதல் வேண்டும்.
என்ன வாழ்க்கை வாழுகிறோம், நாம் என்ன பேசுகிறோம், நாம் என்ன சொல்லுகிறோம், நாம் என்ன செய்கிறோம் என்பதிலே நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். அதிலே ஒரு முதிர்ச்சி வேண்டும், அதிலே ஒரு பக்குவம் வேண்டும், அதிலே ஒரு ஞானம் வேண்டும். அதிலே நாம் கிறிஸ்தவர்கள், இயேசுடைய சீடர்கள் என்பதற்கான ஒரு முத்திரை வேண்டும். அதைத்தான் இங்கே அவர் நமக்கு அழகாக சொல்லுகிறார். சீடர் குருவை விட மேலானவர் அல்ல, ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போலிருப்பர். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய மாணாக்கராக, சீடராக தேர்ச்சி பெறுதல் வேண்டும். இறையாட்சியின் விழுமியங்கள், இறையாட்சியின் மதிப்பீடுகள், இறையாட்சியின் குணநலங்கள், இறையாட்சியின் பண்புகள், இவற்றை உவமைகளிலே, இவற்றை நேரடி போதனைகளிலே ஆண்டவர் நமக்கு நிறைய சொல்லி இருக்கிறார். உலகத்தின் போக்கிற்கும் இந்த இறையாட்சியின் பண்பிற்கும் முரண்பாடுகள் இருக்கின்றன. நாம் அவற்றை கண்டறிதல் வேண்டும். கண்டறிந்து பயிற்சி பெறுதல் வேண்டும். சாதாரண பயிற்சி அல்ல, ஒரு குருவை போல் உயர்கிற பயிற்சி நாம் அதில் பெறுதல் வேண்டும் என்று இயேசு குறிப்பிடுகிறார். ஆகவேதான் என்னை பின்பற்றுங்கள், என்னை போல் நடவுங்கள் என்று சொல்லுகிற பவுலடியார் ஒரு கட்டத்திலே அவர் உயர்ந்தெழும்பி அழகாக சொல்வார், வாழ்பவன் நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழுகிறார். என்னை கண்டவன் கிறிஸ்துவை கண்டான், என்னில் கிறிஸ்துவை நீங்கள் காணுகிறீர்கள், ஆகவே என்னை போல் நடவுங்கள் என்று அவர் அழகாக சொல்லுவார். நாம் ஒவ்வொருவரும் காலத்திற்கெல்லாம் வெறும் மாணவராகவே இருந்துவிட முடியாது. உரிய பயிற்சிகளை பெறுதல் வேண்டும். இன்னொரு கிறிஸ்துவாக நாம் மாறுதல் வேண்டும். இன்னொரு ஆசிரியராக நாம் மாறுதல் வேண்டும். உயர்ந்து எழும்புதல் வேண்டும். அது மிக மிக முக்கியம். இன்னும் நான் மாறிட வேண்டும், இயேசுவாக ஆகிட வேண்டும் என்று ஒரு பாடல் ஒன்று பவுலடியாருடைய சிந்தனைகளை உள்வாங்கி எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. நாம் குருவுக்கு இணையான தேர்ச்சி பெறுதல் வேண்டும். ஒரு பிள்ளை ஐந்தாம் வகுப்பிலிருந்து ஆறாம் வகுப்புக்கு போகிறது, பிறகு ஆறிலிருந்து ஏழுக்கு போக வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஐந்திலிருந்து ஆறாம் வகுப்புக்கு ஆறாம் வகுப்பு ஆறாம் வகுப்பிலே உட்கார்ந்து கொண்டிருந்தால் என்ன வளர்ச்சி, என்ன பயிற்சி, என்ன முதிர்ச்சி? நாம் அப்படித்தான் இங்கே கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இங்கே கிறிஸ்தவர்கள் வெறும் எல்கேஜி கிறிஸ்தவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் பேருக்கு பின்னால எம்ஏ, எம்எஸ்சி, பிஎட் என்று பல பட்டங்களை போட்டுக் கொள்கிறார்கள். பிஹெச் பேருக்கு பின்னால பட்டங்கள் பிஹெச்டி என்று பல பட்டங்களை அடுக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ பண்பிலே, கிறிஸ்துவின் சீடத்துவத்திலே பட்டம் பெற்றிருக்கிறார்களா, எழும்பியிருக்கிறார்களா, வளர்ந்திருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே நாம் சொல்ல வேண்டும். ஆகவே கிறிஸ்தவத்தில், கிறிஸ்துவின் விழுமியங்களில், இறையாட்சி பண்புகளில் நாம் வளர்ந்தெழ வேண்டும். என்னென்ன பண்பு? ஒன்று, நாம் இயேசுவை போன்ற ஆசிரியராக ஆகுதல் வேண்டும். இரண்டாவது, பிறரை தீர்ப்பிடுவதிலே ஞானம் உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ளுதல் வேண்டும்.
ஒரு விரல் அடுத்தவரை சுட்டி காட்டுகிற பொழுது மூன்று விரல் நம்மை சுட்டி காட்டுகிறது என்பார் கவியரசர் கண்ணதாசன். எவ்வளவு உண்மை! அடுத்தவரை பார்த்து அப்படி இப்படி என்று சொல்லுகிறோமே, நாம் சொல்லுகிற அத்தனை வார்த்தைகளும் நமக்கு பொருந்தும் அல்லவா? ஆகவே நாம் கவனமாக தீர்ப்பிடுதல் வேண்டும். சகோதர சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு அப்பொழுது கண்ணில் கண்கள் தெளிவாய் தெரியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெளிவேடக்காரரை போல, முகமூடி அணிந்தவர்களைப் போல நாம் இருக்கக்கூடாது. ஷேக்ஸ்பியர் அழகாக சொல்வார், உலகம் என்னும் நாடக மேடையில் நாம் நடிகர்கள் எல்லாரும் முகச்சாயம் பூசி, நல்ல உதட்டு சாயம் பூசி நன்றாக நாம் நடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒய்யார கொண்டையான் தாளம்பு உள்ள இருக்குதான் ஈரும் வேணும். உள்ளுக்குள்ள நம்முடைய வாழ்க்கை வண்டவாளத்தில் ஏற்ற வேண்டிய தண்டவாளமாக இருக்கிறது. ஆகவே மிகவும் மோசமாக நாம் இருந்து கொண்டு அடுத்தவர்களை எப்படி நாம் தீர்ப்பிட முடியும்? ஆகவே இறையாட்சியின் பண்புகளிலே உயர்ந்து எழும்புகிற பொழுது நாம் நிதானத்தோடு ஞானத்தோடு நடந்து கொள்வோம். அதனை இது நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. நல்ல அறிவுரை பகுதி. நிறைவாக இன்றைய நற்செய்தியின் மூன்றாவது பகுதி மரமும் கனியும். நான் முதலிலே குறிப்பிட்டதைப் போல மரம் என்பது மனிதர்களை குறிக்கிறது, கனி என்பது பண்புகளை குறிக்கிறது. நல்ல மரம் நேர்மையாளர், உண்மையானவர், பற்றுடையவர், ஈடுபாடுடையவர். அருட்தந்தை பேராசிரியர் டி அல்போன்ஸ் அழகா குறிப்பிடுவார், ஈடுபாட்டில் வளர்வது இறையாட்சி. ஈடுபடணும். சும்மா தேமேன்னு உட்கார்ந்துகிட்டு நாம வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்க கூடாது. ஈடுபடணும். மரம் அது வந்து நல்ல மரமாக இருத்தல் வேண்டும், அது கனி கொடுக்க வேண்டும். சும்மா கனியும் கொடுக்காம இருக்கக்கூடாது. அதுதான் எனக்கு மிக முக்கியம். ஆகவே நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து உள்ளத்தை பண்படுத்துதல், உள்ளத்தை பக்குவப்படுத்துதல், உள்ளம் எனும் கருவூலம், உள்ளம் எனும் களஞ்சியத்திலிருந்து நற்கனிகளை கொண்டு வருதல் என்கிற கருத்தினை மிக அழகாக இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்பிக்கிறார். இயேசு ஒரு ஆசிரியராக, போதகராக, இயேசு ஒரு நல்லாசிரியராக நமக்கு கற்றுத்தருகிறார். சீடராக, மாணவராக, சீடத்துவத்தில் நாம் வளர இன்றைய நற்செய்தி நமக்கு நல்ல கருத்துக்களை சொல்லித் தருகிறது. இன்றைய நற்செய்திக்கு பொருந்துவார்கள் திரு அவையானது முதல் வாசகம் சீராக்கின் ஞானத்திலும் தந்திருக்கிறது. வசனம் நான்கு முதல் ஏழு முடிய உள்ள பகுதி. ஒவ்வொரு தலைப்பிலும் சீராக்கின் ஞானம் பேசிக்கொண்டு போகும். அப்படி இது என்ன தலைப்பு என்றால் பேச்சு. ஒரு மனிதனுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறது. இங்கேயும் கனி, மரம் அப்படிங்கிற இந்த உவமை பயன்படுத்தப்படுகிறது. ஒருவர் பேசுவதற்கு முன்பே அவரை புகழாதே, பேச்சை கொண்டே நீ அவரை அறிந்து கொள்ளலாம் என்று அது சொல்லுகிறது. இன்றைய இந்த நான்கு முதல் ஏழு முடிய உள்ள வசனங்களை படிக்கிற பொழுது அதிலே ரெண்டு கருத்துகள் மிளிர்கின்றன. ஒன்று, நம்முடைய உள்ளம் பக்குவப்பட வேண்டும். அந்த பக்குவத்திலே நம்மிடத்தில் இறை அச்சம், தெய்வ பயம், இறை ஞானம் அது நம்மிடத்திலே வெளிப்பட வேண்டும் என்கிற கருத்தினை அது நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக, நாம் இன்சொல் பேசுகிறவர்களாக, நல்ல வார்த்தைகளை நாம் பேசுகிறவர்களாக இருத்தல் வேண்டும் என்கிற அறிவுரையைத்தான் சொல்லித் தருகிறது. இன்றைய நற்செய்திக்கு பொருத்தமாகவே இது அமைகிறது. இதயத்திலே இறை அச்சம், ஞானம் மிக்கவர்களாக, உள்ளத்தை பக்குவப்படுத்தி எழும்புகிறவர்களாக நாம் இருத்தல் வேண்டும். இந்த இறையச்சம் என்பதை குறித்து சொல்லுகிற பொழுது, இப்பொழுது நாம் தவக்காலத்தை தொடங்க இருக்கிறோம். இரண்டு கருத்துக்களை, இரண்டு நிகழ்ச்சிகளை நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம், யோசேப்பு எகிப்து நாட்டுக்கு கொண்டு போகப்பட்டார். அங்கே படைத்தலைவன் போத்திபாருடைய வீட்டிலே பணியாற்றுகிறார். எல்லா பொறுப்புகளும் இடத்தில் கொடுக்கப்படுகிற போத்திபாருடைய மனைவி அவனுடைய அழகில் மயங்கி அவனை என்னோடு படுக்கவா என்று அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அவனுடைய உள்ளத்தில் ஒரு இறை அச்சம் இருக்கிறது. அது அந்த தீச்செயலை செய்ய விடாது அதை தடுக்கிறது. அவன் இன்னொரு கோணத்தில் அவன் நினைத்திருந்தால், உள்ளம் கெட்டுப்போய் நினைத்திருந்தால், சரி என்று சகோதரர்கள் எனக்கு இல்லை என்று ஆகிவிட்டது, நானும் அடிமையாகி இங்கே விற்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு இனி வேறு வாழ்க்கையே இல்லை, கடவுள் எனக்கு கொடுத்த கொடை அல்லவா, இப்பொழுது இவளின் இடத்தில் படுக்க வருகிறாள் என்று சொல்லி நான்கு சுவர்களுக்கு உள்ளே இன்பத்தை அனுபவித்தனாக அவன் வாழ்ந்திருக்கலாம். ஆவான் அவன் அப்படி செய்யவில்லை. அவன் என்ன சொல்லுகிறான்? இந்த மாபெரும் தீச்செயலை செய்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யலாமா? சில மொழிபெயர்ப்புல, உனக்கு இரையச்சம் இல்லையா? இந்த தீச்செயலை செய்ய உன்னுடைய உள்ளம் குத்தவில்லையா? உன் மனசாட்சி உறுத்தவில்லையா என்று அவன் கேட்கிறான். உள்ளம் எவ்வளவு பக்குவப்பட்டிருந்தால், விழிப்புணர்வு அடைந்திருந்தால் அந்த நேரத்திலே தெள்ளந்தெளிவாக பேசுகிறது. இரையச்சம் பாவத்திலிருந்து நம்மை தடுத்து விடுகிறது. அது மிக முக்கியம். இன்னொன்றையும் நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். லூக்கா நற்செய்தி நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பிற்காலத்தில் இதை வாசிப்போம். இருபத்தி மூன்றாம் அதிகாரம். ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். சிலுவையில் தொங்குகிற பொழுது ஒரு கள்வன் இயேசுவை பழி துரைக்கிறான். இன்னொரு கள்வனோ அவனை பார்த்து சொல்லுகிறான், அவனை கடிந்து கொண்டு, வசனம் நாற்பது, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயல்களுக்கு ஏற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே அப்படிங்கிறான். ஒரு கள்ளன் சொல்றான், உனக்கு இறை அச்சம் இல்லையா? கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? திருட்டு பயலுக்கு என்ன இறை அச்சம்? ஆனா இறை அச்சம் இருந்தால் அவன் விண்ணகத்தை அவன் பரிசாக பெற்றுக்கொள்வான். பெற்றுக்கொண்டானே அன்றைக்கு நாம் அதை பார்க்கிறோமே. அப்படிப்பட்ட இரையச்சமுடைய ஒரு பக்குவப்பட்ட நெஞ்சு நமக்கு வேண்டும். அப்படிப்பட்ட நெஞ்சு இருக்கும் என்றால் அது என்ன செய்யும்? இன்சொல் பேசும். இனிய உளவாக இன்னாது குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. வள்ளுவ பெருந்தகையுடைய கூற்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆம், நாம் நல்ல வார்த்தைகள் இருக்கிற பொழுது கெட்ட வார்த்தைகளை எதற்கு பேசுகிறோம்?
அடுத்தவர்களை குறித்து எதற்கு தூற்றுகிறோம்? பேச்சு நேர்மையாக, நேர்மறையாக, நல்லதாக இருக்கட்டும் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு அறிவுரை சொல்லித் தருகிறது. இன்றைய நற்செய்தி பகுதி பவுலடியாருடைய கூற்றுகளில் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வசனத்தை கொண்டிருக்கிறது. வசனம் ஐம்பத்தி ஏழு. ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவுக்குள் வெற்றி உண்டு. இயேசு கிறிஸ்துவினுடைய சீடன் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்கிறான். இயேசு கிறிஸ்துவினுடைய சீடன் அவன் வந்து சாவுக்குரிய அஹ், சாகாமையை அவன் அழிவுக்குரிய இதை விழித்து சாகாமையை அவன் அணிந்து கொள்கிறான். அவன் வந்து பண்பட்டு எழும்புகிறான். அவன் வெற்றி பெறுகிறான். ஆகவே நாம் வந்து இறையச்சத்தோடு வாழ முடியும். நாம் வந்து நாவடக்கத்தோடு நாம் வாழ முடியும். பிறரை தீர்ப்பிடாது வாழ முடியும். நல்ல கனி கொடுக்கிற மரங்களாக நாம் நம்மை உருவாக்கி கொள்ள முடியும். நாமே நம்முடைய இதயத்தை பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பயிற்சியினை, பக்குவத்தினை, பாடத்தினை, நமக்கு ஒழுங்குமுறைகளை ஆண்டவருடைய அறிவுரைகள், இறை வார்த்தைகள் நமக்கு கற்றுத்தருகின்றன. கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கிற வாழ்வு தோல்வி வாழ்வு அல்ல. இங்கு தோற்றவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வெற்றி பெற்றவர்களை இதயத்தின் முன்பாக நாம் கொண்டு வருவோம். எடுத்துக்காட்டாக பவுலடியாரை மனக்கண் முன் கொண்டு வருவோம். எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு சவால்கள், அவர் ஒரு வெற்றி வாழ்க்கை வாழவில்லையா? நாமும் கிறிஸ்துவனுடைய போதனையால் வெற்றியுள்ள சீடனாக, வெற்றியுள்ள மாணவனாக, வெற்றியுள்ள கிறிஸ்தவராக வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆமென்.